டேய் தண்ணிடுறா.
ஆ, இந்த குரு குடி.
டேய் வா. ஏய் வாடா.
என்ன குரு?
அவ நம்ம பின்னாடி வரலல்ல?
வரல குரு, உண்மையாதான்.
அவகிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம்ல?
ஆமா குரு, அவளை டைவர்ட் பண்ணதா ஹாஸ்பிட்டல் தாண்டி அவ்வளவு தூரம் போனோம். அவளால நம்மளை ஃபாலோ பண்ண முடியல குரு.
இல்ல.
கண்டிப்பா நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. நாம தான் குறுக்கு வழியில நுழைஞ்சு இங்க வந்துட்டோமே. அவ கண்டுபிடிச்சு இங்க வர்றதுக்கு சாத்தியமே இல்ல குரு.
டேய் போடா லூசு. அவ எமகாதகிடா. அவ என் காலு உடைஞ்சதை மோப்பம் முடிச்சுக்கிட்டு அந்த சென்டர் வரைக்கும் வந்துட்டாளடா. நான் எங்க போனாலும் அவ விட மாட்டான்னு சொன்னல, நான் சொன்னபடியே ஆயிடுச்சு பாத்தியா?
நீ அவளை பத்தி சொல்லும்போது நீ கூட பயத்துல வளர்றன்னு நான் நினைச்சேன் குரு. ஆனா அவ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு இப்பதானே புரியுது குரு.
ஆ, நல்ல வேளை நான் அலர்ட்டா இருந்ததுனால அவகிட்ட இருந்து இன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கேன், அவ இந்நேரம் எனக்கு சங்கு ஊதிருப்பா.
எப்படியோ குரு, அவ கண்ணுல மண்ணை தூவிட்டு நம்ம தப்பிச்சிட்டோம்ல. விடு குரு.
டேய் விட முடியாதுடா. இவ்வளவு நாளா வெறும் டவுட்டா தாண்டா இருந்துச்சு. ஆனா அவ என்ன தேடிதான் வந்திருக்கான்னு இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சுடா. இல்ல இல்ல, இதுக்கு மேல நான் சும்மா இருந்தா என் வாழ்க்கை முடிச்சிடும்.
யாருக்கு குரு?
ஏசி சாருக்கு தான்.
நீ போன் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்த்தேன் குரு. ருத்ரா கிட்ட வந்து உன்னை மிஸ் பண்ணிட்டா போல இருக்க.
அமுதா மூலமா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும் சார். அவ ஒன்னை தான் குறி வச்சிருக்கான்னு தெரிஞ்சா அவளை நான் பாத்துக்கிறேன்னு நீங்க சொன்னீங்களே, இப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க
முடிச்சிட வேண்டியதுதான் குரு. இனிமே அவளால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீ பயமோ டென்ஷனோ இல்லாம நிம்மதியா இருக்கலாம். அதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் பண்ணிட்டேன்.
சார்? என்ன சார் பண்ண போறீங்க
<laughs> அது எதுக்கு உனக்கு? அவ பிரச்சனைய கிளியர் பண்ணணும், அதானே வேணும் உனக்கு. உன் லைஃப்ல இனிமே ருத்ராங்கிற சாப்டரே இருக்காது. நீ அவளை பார்த்தது இன்னைக்கு தான் கடைசியா இருக்கும்.
சார்? உங்க வார்த்தையை காப்பாத்துவீங்கன்னு நான் நம்புறேன் சார். அது மட்டும் நடக்கலைன்னா நான் வேற மாதிரி முடிவு எடுத்துருவேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இருக்காது குரு. இன்னைக்கே எல்லாம் சரியாயிடும். நீ ரிலாக்ஸ்டா இரு.
சரிங்க சார்.
<laughs>